மீனா ஆபீஸ்ல உள்ளவங்க கிட்ட சொல்றாங்க சரவணனை பத்தி. அவர் ரொம்ப நல்ல பையன், அவங்களுக்கு பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க வீட்டுல இருந்து. அவங்களுக்கும் பொண்ணு அமைய மாட்டேதுக்கா, நீங்க சொன்ன மாதிரி. உங்க பொண்ணுக்கு அவரை பார்க்கலாமாக்கா? என் குடும்பத்தை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். மீனா, பையன் என்ன பண்றாருன்னு சொல்ற? சரவணன் ஆன்டி பீஸ் ஷாப்ல மேனேஜரா வேலை பாக்குறாருக்கா. ரொம்ப நல்ல பையன்க்கா. ஏற்கனவே நிறைய வரன் வந்துச்சு. மாப்பிள்ளைங்களோட தம்பிகள்லாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க, யோசிக்கிறாங்க பொண்ணு கொடுக்கறதுக்கு. ஆனா எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். கதிர் கல்யாணமும் அதே மாதிரி. பிரச்சனை இல்லைன்னா சரவணன் மாமாவுக்கு பொண்ணு பார்க்கலாம். எங்களுக்கு நல்ல பையன் அமைஞ்சா போதும். வீட்டுல அவர்கிட்ட பேசிட்டு வந்து மீனா உங்ககிட்ட என்னன்னு சொல்லிரு. என்னடி பூட்டு தொங்குது ராஜி? ராஜி விசாரிக்கிறாங்க. கண்ணனும் அவங்க அப்பாவும் இருந்தாங்க. ஆமா இருந்தாங்க, இப்ப இல்ல. இல்ல இப்பதான் காலி பண்ணிட்டு போனாங்க. எங்க போனாங்கன்னு தெரியுமா? தெரியாதுமா. யாரு? கண்ணனுக்கு தெரிஞ்சவங்க. விசாரணை எல்லாம் முடிஞ்சிச்சா? காலேஜுக்கு போலாமா? எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு நான் நகைய வாங்க அந்த இடத்த விட்டு வர. ராஜி போன்ல என்ன சொன்னாங்க? அவன் திருச்சியில இருக்கானாண்டி, போனா அவங்கிட்ட இருந்து வாங்கிடலாம். திருச்சி போலாண்டி பூர்ணி, சாயங்காலம் வீட்டுக்கு போயிடலாம். திருச்சி போயிட்டு வந்து பார்த்தான்னா பயந்து நம்ம கிட்ட நகையெல்லாம் கொடுத்துருவாண்டி. வர்றேன் ராஜி, ஆனா சாயங்காலத்துக்குள்ள வந்துடலாம்ல? ஆஹ் வந்துடலாம். பூர்ணி இதில் வடிவேலு கிட்ட, நீ எப்படி மாமா இங்க? இன்னும் அஞ்சு நிமிஷம் கடையில இருந்திருந்தேன்னா உங்க அப்பா என்னை கடிச்சு கொதறி இருப்பார்றா, அதனால தப்பிச்சு வந்திருக்கேன். விளம்பரம் பார்த்து யாராவது கூப்பிட்டாங்களா? ரெண்டு பேர் கூப்பிட்டாங்க. செந்தில் எடுத்ததும் கதிரு செந்தில் கதையை ஒப்பிக்கிறாரு. போன டக்குன்னு பொண்ணு வீட்டுக்காரங்க வச்சிடுறாங்க. அப்பாவுக்கு சாமி வந்து கல்லை கொண்டு போய் அடிக்கிறாரா என் மேல. ஓடி வந்துட்டேன் செந்தில். மதி வடிவேலு கிட்ட சொல்லு, குடிப்பழக்கம் இருக்குன்னா வேண்டான்னு சொல்லலாம், தம்பிகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க எதுக்கு வேணான்னு சொல்றாங்க? நம்ம ஊர் ஆளுகள்லாம் அந்த மாதிரிதான்க்கா சொல்லுவாங்க. ஆஹ் இதெல்லாம் நீ கேட்க கூடாதுன்னா வெளிநாட்டுலதான் பையனுக்கு பொண்ணு பார்க்கணும்க்கா. இதுல கோமதி திட்டிட்டு போறாங்க, உன் இஷ்டத்துக்கு நீ கல்யாணம் பண்ணிட்ட, எல்லாம் உன்னாலதான்டா. இதுக்கு முன்னாடி திருச்சி வந்திருக்கியா? நிறைய ட்ரிப் வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்களே, இங்க கண்ணே இருப்பான்னு நீ நினைக்கிறியா ராஜி? போன்ல விசாரிச்சப்ப இந்த இடம் தான் சொன்னாங்க. போனை கூட உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன். அண்ணா நான் திருச்சியில தான் இருக்கேன், உங்களை பார்க்க முடியுமாண்ணா? சத்திரம் பக்கத்துல இருக்க பிள்ளையார் கோயில்ல தான் நான் நிக்கிறேன், வர்றீங்களா? சரிம்மா நான் வர்றேன், ஃப்ரெண்டு வர்றேன்னு சொல்லியிருக்காரு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளை சந்திப்போம். கண்ணனை பாப்பாளா ராஜி. இன்று இன்று திருவைக்காவூர், திருவாரூர் இத்தலங்களில் சிவபெருமான் பவனி. ராமநாதபுரம் செட்டித்தெரு ஸ்ரீ முத்தாலம்மன் புறப்பாடு.